நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேர் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, ஏதாவது ஒரு திடீர் யோகம் கிடைக்காதா, அப்படி யோகமோ அதிர்ஷ்டமோ கிடைத்து நம் வாழ்க்கை மாறாதா, இல்லை இப்படியே நம்ம வாழ்க்கை போயிடுமா, இல்லை ஏழரை சனி மாதிரியே பிறந்ததுலேருந்தே இருக்குது நம்முடைய வாழ்க்கை, அஷ்டம சனி மாதிரியே வாழ்க்கை துன்பப்பட்டு வேதனைப்பட்டு ரொம்ப சிரமத்திலேயே போய் இருக்குது நம்ம வாழ்க்கை, திடீர் யோகம் கிடைக்குமா அதிர்ஷ்டம் கிடைக்குமா காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம் ஏராளம். யாராவது அதிர்ஷ்டம் போய் வேணான்னு சொல்லுவாங்களா சார்? திடீர் யோகம் கிடைக்குது, லாட்ரி சீட்டில் யோகம் கிடைக்குது, புதையல் யோகம் கிடைக்குதுன்னா வேணான்டுவாங்களா யாராவது? ஏதாவது ஒரு வாழ்க்கையில் மறுமலர்ச்சி கிடைக்குமா தானே மனிதன் தேடிக்கொண்டிருக்கிறான். அதிர்ஷ்டம் கிடைக்காதா யோகம் கிடைக்காதான்ட்டு ஒரு ஒரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான் சார் இந்த மனிதன். அப்போ திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அது இஷ்டத்துக்கு வருமா இல்லை வராதா? எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், நார்மலாக ஒருத்தன் போயிட்டு இருப்பான் சார் ரோட்டில். போன மாதம் கூட பார்த்தேன் சார், அவனை சாதாரணமாக போயிட்டு இருந்தான். இன்றைக்கி பார்த்தா அவன் ஆடி காரில் போகிறான் சார். சாதாரணமாக இருந்த நபர் சார், அவர் யாருமே மதிக்கவே மாட்டாங்க சார். இன்றைக்கி அவருக்கு 10 பேர் சல்யூட் அடிக்கிறான் சார். மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கான் சார், கோட்டீஸ்வரன் ஆகிட்டான் சார்ன்றான். இதெல்லாம் எப்படி சார் அப்படியே தலைக்கீழாக மாற்றி போடுதா சார் ஒரு ஜாதகத்தை? ஜாதக கட்டத்தில் அப்படிப்பட்ட வரம் வாங்கி வந்திருப்பான் சார் அவன். போன ஜென்மத்தில் அவன் புண்ணிய கர்மாவும் கெட்ட கர்மாவும் செய்திருப்பான். அந்த கெட்ட கர்மாவின் பலனால் அவன் அந்த கெட்ட கர்மாவினுடைய கர்ம வினையை அனுபவித்த பிறகு நல்ல கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவர்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் சார். அந்த சமயத்தில் தான் நார்மலாக சென்று கொண்டிருக்கும் ஒரு நபர் திடீரென்று அதிர்ஷ்டவசத்தால் கோட்டீஸ்வரராகவோ செல்வந்தராகவோ மாறி போயிருப்பார். ஏதோ புதையல் யோகம் கிடைச்சிருக்கும், ஏதோ லாட்ரி சீட்டில் ஒரு பெருந்தொகை விழுந்திருக்கும் சார். இது எல்லோருக்குமே கிடைக்கும் என்றால் கிடைக்கவே கிடைக்காது சார். லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் சார் இது மாதிரி யோகங்கள் அமையும். யோகன்னாவே அதற்குண்டான அமைப்பு கரெக்டாக இருக்கணும் சார். எல்லாருக்கும் நியாயமான முறையில் கிடைக்குமா இல்லை நியாயமற்ற முறையில் கிடைக்குமா இந்த யோகம்? இந்த விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும் இல்லையா? ஒரு சிலருக்கு நியாயமான முறையில் கிடைக்கும் சார், ஒரு சிலருக்கு நியாயமற்ற முறையில் கிடைத்து கடைசியில் எல்லாத்தையும் பிடுங்கி குட்டிச்சோறாகிறது இருக்குது. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த 1 5 9 என்ற சொல்லக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானம் சார். 1ன்றது லக்னம், 5ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ன்றது உங்களுடைய பாக்கியஸ்தானம், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய உன்னதமான ஸ்தானம், உங்கள் பாக்கியங்கள் கிடைக்குமான்ற சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 9ஆம் இடம். அப்போ இந்த ஜென்மம்ன்றது தான் வந்து நீங்கள் உங்களுடைய லக்னம்.
புரியுதுங்களா? உங்களுடைய லக்னம் தான் நீங்கள், அதுதான் ஒன்று லக்னம். அணுஜென்மன்றது தான் ஐந்தாம் இடம். போன ஜென்மத்தில் பூர்வ புண்ணியம் எவ்வளோ வாங்கியிருக்கிறீங்க, இந்த பிறவிலுடைய உங்களுடைய புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய காதலை சொல்லக்கூடிய சனம், உங்களுடைய மனசு எப்படி இருக்கும், உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, அது மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் தான் சார் ஐந்தாம் இடம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அற்புதமான முடிவு, ஸ்திரமாக அழகாக எடுத்தீங்கன்னாக்கா நிலைத்த புகழை கொடுக்கும் சார் இந்த ஐந்தாம் இடம். ஒன்பதாம் இடம் தான் திரிஜென்மம். இந்த திரிஜென்மம்ன்றது தான் ஒன்பதாம் இடம், பாக்கிய ஸ்தானம். இது ஒரு மகாலட்சுமி ஸ்தானம். இந்த மகாலட்சுமி ஸ்தானம் அற்புதமாக அழகாக அமர்ந்திருந்தா, இந்த மூன்று ஸ்தானங்களும் அற்புதமாக அழகாக அமர்ந்து பலம் பெற்று அமர்ந்திருந்தாலே இது வந்து இயற்கையாகவே, நான் சொல்வது இயற்கையாகவே இவர்களுக்கு பிறந்த காலத்திலிருந்து இறக்கும் காலம் வரை சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவ்வளவு அழகாக செல்வந்தர் நிலையை கொடுத்துரும் சார். 1, 5, 9 ஸ்தானங்கள் தான் திரிகோண ஸ்தானங்கள். இது வந்து ஒரு மகாலட்சுமி ஸ்தானம்னு. இந்த ஸ்தானங்கள் மட்டும் ஒரு மனிதனுக்கு பிறக்கும் போதே ஜாதகத்தில் அற்புதமாக விழுந்திருந்ததுன்னு வைங்க, பலம் பெற்று இருந்தது என்றால் இந்த 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்று எவர் ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறதோ கிரகங்கள், அதற்குண்டான கிரகங்கள் பலம் பெற்று அமர்ந்திருந்தால் இவர்கள் பிறந்ததிலிருந்தே இறக்கும் வரை இவர்களுக்கு நிகர் இவரே என்பது போன்ற ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுத்துரும் சார். எந்த விதத்தில் இவர்களுக்கு பண தட்டுப்பாடு என்பதே வராது. இவர்கள் அதிர்ஷ்டம் நிறைந்தவர். அந்தந்த காலத்தில் என்ன வேண்டுமோ ஒரு மனிதனுக்கு அனைத்தையும் வழங்கக்கூடிய உன்னதமான லட்சுமி ஸ்தானங்கள் தான் இந்த ஸ்தானங்கள். இது வந்து இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்தானங்கள். அப்போ ஒன்றுன்றது என்னது? லக்னம். அப்போ எந்த ஒரு ஜாதகத்தில் சார், ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்களும் ஒரு மனிதனை கோட்டீஸ்வர யோகங்களை கொடுக்கும் சார். அதே 9 கிரகங்களும் பிச்சைக்காரனும் ஆக்கும். 9 கிரகங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்துள்ள இடத்தை பொறுத்து தான் உங்களுடைய சோப்பு சீப்பு என்ற வரலாறு எழுதப்படும் சார். எந்தெந்த காலத்தில் எது எது நடக்கப்பட வேண்டும் என்பது முத்திரை குத்தி தான் நீங்கள் வரீங்க. இந்த காலத்தில், இந்த டைம்ல, இந்த தசா காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை, இப்படிப்பட்ட யோகங்களை, இப்படிப்பட்ட அவயோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதியை யாராலும் மாற்றவே முடியாது சார். இதெல்லாம் வந்து கிரகங்கள் நீங்கள் போன பிறவியில் சேர்ந்த புண்ணியத்தின் பலனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்ந்திருப்பதை பொறுத்து, உங்களுடைய சுபத்துவத்தை பொறுத்து, கிரகங்களுடைய சுபத்துவத்தை பொறுத்து தான் உங்களுடைய அதிர்ஷ்டமே வேலை செய்யும் சார். சார், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, அந்த லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும் சார். சார் லக்னாதிபதின்றது உங்களுடைய சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், உங்களுடைய சுபாவம், இதை பற்றி சொல்கிறது தான் லக்னாதிபதி. உங்களுடைய லக்னாதிபதி தான் சார் உங்கள் கையினே வச்சிங்க. உங்கள் கை நன்றாக இருந்தால்தான் சார் அந்த யோகத்தை வாங்க முடியும். ஒரு லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் அதற்கேற்ற யோகம், ஒரு லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் அதற்கேற்ற யோகத்தை கொடுக்கும் சார். ஒரு லக்னாதிபதி நட்பு ரீதியில் இருந்தால் அதற்கேற்ற யோகத்தை கொடுக்கும். லக்னாதிபதி பலம் பெற்று அதை குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ புதன் பார்வையுடன் இருந்தால், சேர்க்கையுடன் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை இவர் வந்து நிச்சயம் அடைவார் சார். அப்போ ஒரு கை நல்லா இருந்தால் தான் சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ கையை வச்சு எடுத்துன்னு போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வரீங்கன்னு நீங்கள் கையில், வீட்டில் பாத்திரம் இல்லை, தண்ணியில் கையை எடுத்துன்னு தண்ணியை வந்து கையில் அள்ளி எடுத்துகிட்டு வரீங்க. அப்போ அந்த யோகம் எவ்வளோ இருக்குது கையில், அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு. அப்போ இதே ஒரு பாத்திரம் இருக்குது, பாத்திரத்தில் இருந்து வந்து வீட்டில் வைக்கிறீங்க தண்ணி, அப்போது அந்த கையை விட அதிகமான தண்ணி வீட்டுக்கு வருது இல்லையா? சரி, பாத்திரம் இல்லை, லாரியே இருக்குது, லாரியில் தண்ணி எடுத்துன்னு வரக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குங்க. அப்போ லாரியில் வந்து விழுதுனாக்கா உங்களுக்கு பாத்திரத்தை விட அதிகமான தண்ணி வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும் இல்லையா? சரி, லாரியும் தேவையில்லை சார், உங்கள் வீட்டிலேயே போர் போட்டு தண்ணியை வந்து இதில் ஏற்றுறீங்க, டேங்க்கில் ஏற்றி எடுக்கிறீங்க. அப்போ இந்த 3 4 நிலைகளினுடைய லக்னாதிபதியுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? கைக்கேற்ற வீக்குன்ற மாதிரி தான் சார். உங்களுக்கு பாத்திரத்துக்கேற்ற மாதிரி பிச்சை கொடுன்ற மாதிரி தான், அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய லக்னாதிபதி நீச்சம் பகை பெற்றிருக்கிறாரா இல்லை அல்லது உச்ச தாரையில் இருந்தால் ஒரு பலன், நட்பு ரீதியில் இருந்தால் ஒரு பலன், ஆட்சி ரீதியில் இருந்தால் ஒரு பலன், சுப கிரகங்கள் லக்னாதிபதியினுடைய சுப கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்தால் ஒரு பலன், 5 9 11 சேர்க்கை பெற்று லக்னத்திலே அமர்ந்திருக்குன்னு வைங்க, அல்லது லக்னாதிபதி லக்னத்திலே அமர்ந்து 5 9 11ஆம் வீட்டதிபதிகள் பார்வை பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள் எல்லாம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் உங்கள் லக்னாதிபதி நிலை என்ன என்பதை பொறுத்து தான் உங்களுடைய அதிகபட்ச அதிர்ஷ்டம் எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்க வேண்டும். இது லக்னாதிபதி தான் மிக பலமாக இருக்கணும் உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்போ 1 5 9 என்ற ஸ்தானங்கள் லட்சுமி ஸ்தானத்தில் அள்ளி கொடுக்கும். பிறந்ததில் இருக்க முறை இறக்க முறை இவர் இந்த பூமியில் விட்டு இந்த பூமியை விட்டு விலகும் முறை இவர்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த 1 5 9 என்ற ஸ்தானங்கள். அப்போ திடீர் யோகத்தை ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அப்போ திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, திடீர் லாட்ரி யோகத்தை கொடுக்கக்கூடிய, திடீர் புதையலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்குது சார் ஒரு ஜாதக கட்டத்தில்னா ராகுன்ற ஒரு பகவான் தான் சார். ராகு பகவான் மட்டுமே ஒரு ஜாதக கட்டத்தில் நல்ல விதத்தில் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். இந்த ராகு அதிக சுபத்துவம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் அதிகமாக சுபத்துவம் பெற்று அதிகமான சுப கிரகங்கள் பார்வை பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகுக்கு வீடு கொடுத்தவன் பலம் பெற்று நல்ல சிறப்பான நிலையில் அமர்ந்து ராகு குருவோட வீட்டிலேயோ அல்லது ராகு சுக்கிரனோட வீட்டிலேயோ அமர்ந்து குரு பார்வையினோடோ குருனுடைய சேர்க்கையினோடோ அல்லது சுக்கிரன் சேர்க்கை பெற்றோ குரு பார்வையினோடனோ அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க, உங்கள் ஜாதக கட்டத்தில் சுபத்துவம் பெற்று சுப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் திடீர் யோகத்தை அதிர்ஷ்டத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்கும் சார். கொட்டு கொட்டுன்னு கொட்டு கூரையை பிச்சின்னு கொட்டுன்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தான் ராகு. இந்த ராகு எந்த அளவுக்கு சுபத்துவம் பெற்றிருக்கிறதோ அந்த அளவுக்கு யோகத்தை வாரி வழங்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை சார். இது ராகு கொடுக்கக்கூடிய யோகம் சார். இதற்கடுத்து திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எது தெரியுங்களா? உங்களுக்கு ராகு தசை பிறந்தா பாருங்க, ராகு தசை வந்ததுன்னா பிரம்மாண்டமான யோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுக்கு கொடுக்காம போகாது. நான் சொல்லும் இந்த சுபத்துவமான ராகு, பாவத்துவமான ராகு கொடுக்கும், ஆனால் கடைசியில் வந்து மொத்தமாக வந்து கெடுக்கும். அப்போது ஒரு ஜாதக கட்டத்தில் சுபத்துவமான ராகு சுபத்துவமான சேர்க்கை பெற்று நல்ல இடத்தில் நல்ல ஸ்தானங்களில் அமர்வு பெற்று லக்னாதிபதியினுடைய பலத்தை பொறுத்து, லக்னாதிபதி உச்சதாரில் இருந்தால் உச்ச பலனை உங்களுக்கு வாரி வழங்கும். லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் அதற்கேற்ற பலனை வழங்கும். லக்னாதிபதி நட்பு ரீதியில் இருந்தால் அதற்கேற்ற பலனை வழங்கும் சார். அப்போ எந்த இடத்தை பொறுத்து தான் சோப்பு சீப்பு வரலாறு யோகங்கள் அமையப்பெறும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. அதற்கடுத்து திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 8ஆம் இடம் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் 8ஆம் இடம் இருக்கு இல்லையா, அந்த 8ஆம் இடம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்கும் சார். அந்த 8ஆம் இடத்து தசா காலம் வரவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். பல வீடியோக்குள்ள சொல்லிக்கிறேன். ஒரு மனிதனுக்கு அவன் வாழ்க்கையில் வரவே கூடாத தசா காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் வீட்டதிபதி தசா காலம் வரவே கூடாது சார். அதே இந்த 8ஆம் வீட்டதிபதி மிகப்பெரிய ராஜயோகத்தையும் கொடுக்குன்றது எழுதப்பட்ட விதி. இதில் தான் விதியும் இருக்குது, விதி விலக்கும் இருக்குன்னு சொல்கிறேன். அப்போ ஒரு 8ஆம் வீட்டதிபதி ஒரு ஜாதக கட்டத்தில் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ குரு பார்வை பெற்றிருந்ததுன்னு வைங்க, அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயம் கொட்டி கொடுக்காம விடாது சார். அப்போ 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்தால் மட்டும் பத்தாது, அந்த உச்சம் பெற்ற கிரகத்தை குரு பார்வை செய்யணும், சுக்கிரன் பார்வை செய்யணும், புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கணும். லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியினுடைய பார்வையோ அல்லது அந்த லக்னத்திற்கு சுபகிரக பார்வை வேணும். 8ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டு அதிபதிக்கும் சுபகிரக பார்வையோ சேர்க்கையோ பெற்றிருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை திடீர் அதிர்ஷ்டங்கள் லாட்ரி யோகங்களை கொடுக்காம சார். 8ஆம் இடம் என்றாலே ஒரு எதிர்மறையான இடம், அது ஒரு நெகட்டிவான இடம். அது செயல், அந்த எதிர்மறையான நெகட்டிவ் செயல்களை கொடுத்து சின்னாபின்னமாக்கி வாழ்க்கையை சீரழிப்பது இந்த 8ஆம் இடம் தான். இந்த 8ஆம் வீடு பலம் பெற்று சுபகிரக பார்வை இல்லைன்னாக்கா நிச்சயமாக இந்த 8ஆம் வீட்டு அதிபதி தசாகாலம் வந்ததுன்னா இவர்களுக்கு வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம், வீண் வம்பு தும்பு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இடங்கள்ல இவரை அசிங்கப்படுத்தாமல் விடாதுன்றது எழுதப்பட்ட விதி. அதே இந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஆட்சியாவோ உச்சமோ பெற்று அதனை சுபகிரக பார்வை பெற்றிருந்ததோ அல்லது 5 9 பார்வை பெற்றிருந்ததுன்னு வைங்க, ஐந்தாம் இடம் லக்னத்திலிருந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதி அல்லது லக்னாதிபதி இவர்கள் தொடர்பு அல்லது குரு பார்வை தொடர்பு, இந்த தொடர்புகள் பெற்று இவர்களுக்கு அந்த தசா காலம் வந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தை சேர் போட்டு உக்காஞ்சி அள்ளி கொடுக்கும் சார். கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். சாதாரணமாக நடந்து போவார். ஏதோ ஒரு லாட்ரி யோகம் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தை 10 கோடி அள்ளி கொடுத்துட்டு போயிடும் திடீர்னு. இவர் எதிர்பார்த்தே இருக்க மாட்டார். ரொம்ப துன்பப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு நபர், எனக்கு தெரிந்த ஒரு நபர், திடீரென்று எனக்கு தெரிந்த அவருக்கு 2 கோடி ரூபாய் ப்ரைஸ் வந்தது சார். அவருக்கு லாட்ரி யோகம். இதுதான் லாட்ரி யோகம். அந்த எட்டாம் இடம் அதிக சுபத்துவமாக இருக்கணும் சார், பாவத்துவமாக இருக்கவே கூடாது. அதிக சுபத்துவம் பெற்று உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் திடீரென உங்களுக்கு ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்காம விடாது சார். இதுதான் வந்து இவரே எதிர்பார்க்காத யோகம் தான் திடீர் யோகம், புதையல் யோகன்றது இப்படித்தான். அதே இந்த எட்டாம் இடம் சுபகிரக பார்வை இல்லாமல் பாவத்துவமாக அமர்ந்திருந்தால் திடீரென வீண் வம்பு வழக்குகளை கொடுத்து அசிங்கப்படுத்தி, அவரை வந்து அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தாமல் விடாதுன்றதும் எழுதப்பட்ட ரூல். அதனால தான் நேரில் எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கணும், ராகு சுபத்துவமாக இருக்கணும், 1 5 9 ஸ்தானங்கள் பலம் பெற்றிருக்கிறோம். அல்லது உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்து லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாக்காலம் வந்தால் கூட திடீர் யோகத்தை கொடுக்கும் சார். அதே அந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகம் புஷ்கர நவாம்சம் பெற்று இந்து லக்னத்தில் அமர்ந்து அந்த இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புஷ்கர நவாம்சம் பெற்று இருக்கக்கூடிய அந்த தசாக்காலம், அந்த கிரகத்தினுடைய தசாக்காலம் வந்ததுன்னா மிகப்பெரிய பொற்காலம் சார், மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதுவும் ராகு அமர்ந்து புஷ்கர நவாம்சம் இருந்துச்சுன்னு வைங்க, குரு பார்வையில் இருந்துச்சுன்னு வைங்க, ராகு கொடுக்கக்கூடிய யோகம் இந்து லக்னத்தில் ராகுவுடன் சுக்கிரன் சேர்ந்து குரு பார்வை பெற்று புதனும் தொடர்பு பெற்றிருந்ததுன்னு வைங்க, மிகப்பெரிய ராஜ யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். இதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் கவனிங்க, இந்து லக்னத்தில் புஷ்கர நவாம்சத்தில் ராகு இருந்துட்டா மட்டும் பத்தாது, சுபகிரகங்கள் இருந்துட்டா மட்டும் பத்தாது, புஷ்கர நவாம்சத்தில் இருந்துட்டா மட்டும் பத்தாது, உங்களுடைய லக்னாதிபதியினுடைய நிலைப்பாடு என்ன? லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் பலமான யோகம் விழும். லக்னாதிபதி ஓரளவு தான் பலம் பெற்றிருக்கு, 50% தான் இருக்குது, 20% தான் பலமாக இருக்குது அப்படின்னாக்கா அதற்கேற்ற யோகம் தான் சார் கிடைக்கும்.
இது மட்டும் இருந்துட்டா மட்டும் பார்த்தா அந்த யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதிகளுடைய பலம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னாதிபதி. உங்கள் கையினுடைய அளவை பொறுத்து தான் யோகத்தை வாங்க முடியும் சார். அப்போ ஒரு யோகத்தை கொடுக்கணும்னாக்கா 8ஆம் இடம் அதிக சுபத்துவமாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் திடீரென உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய உச்சத்தில் உட்கார வைக்கும். லாட்ரி யோகம் அல்லது திடீரென ஒரு புதையல் யோகத்திற்கு இணையாக அற்புதமாக அபாரமாக மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் செல்வம், செல்வாக்கு, புகழ், தன லாபங்களை நிச்சயம் வாரி வழங்கும் சார் இந்த 8ஆம் இடம். நான் சொல்லும் இந்த விதிப்படி 8ஆம் இடம் உங்களை வாழ வைக்கும். நான் சொல்லும் விதிப்படி அதிக சுபத்துவம் பெற்று 8ஆம் இடம் இருந்தால் உங்களை மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கும் அளவிற்கு, மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கின்ற அளவிற்கு, மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களை ஒரு புகழ் உச்சாணி கொம்புல உட்கார வச்சு திடீரென ஒரு யோகத்தை கொடுத்து, திடீரென புதையல் யோகம் மாதிரி ஒரு யோகத்தை கொடுத்து, திடீரென ஒரு லாட்ரி யோகம் மாதிரி ஒரு யோகத்தை கொடுத்து உங்களை மற்றவர்கள் அண்ணாந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அழகு பார்க்கும் சார் இந்த கிரகங்கள். மொத்தத்தில் உங்கள் லக்னாதிபதி மற்றும் உங்களுடைய லக்னம், லக்னத்தையும் பார்க்கணும். லக்னாதிபதி மட்டும் பலம் பெற்று இருக்கக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ துலா லக்னம் வைங்க. துலா லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் 12ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிட்டாருன்னு வைங்க, நீச்சம் பெற்றுட்டார். இப்போ நீச்சம் பெற்றுட்டா யோகத்தை கொடுக்காது இல்லையா? அதே அந்த இடத்தில் நீச்சம் பெற்ற அந்த சுக்கிரன் புதன் உச்சம் பெற்ற புதனுடன் சேர்ந்திருந்தால் நீச்ச பங்கம் சார். நீச்சம் பங்க ராஜ யோகத்தை நிச்சயம் கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்றிருக்காருன்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதி பலம் பெற்றிருக்காரு. அதே சமயத்தில் லக்னம் என்று சொல்லக்கூடிய துலா லக்னத்தில் ராகு கேது செவ்வாயில இந்த சனி பகவானை கூட விடுங்க, யோகாதிபதி. இப்போ ராகு அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அப்போ ராகு அமர்ந்து சந்திரனும் கூடவே இருக்காருனாக்கா இந்த லக்னம் டோட்டலாக டேமேஜ் ஆயிடுச்சு. அப்போ லக்னம் கெட்டு போயிடுச்சு இல்லையா? லக்னாதிபதி நல்லா இருக்காரு, லக்னம் கெட்டு போயிடுச்சுனாலும் உங்களுக்கு யோகம் பங்கம் ஆயிடுச்சு. அப்போ அந்த யோகத்தை வந்து லக்னம் கெட்டு போகக்கூடாது சார். லக்னத்தில் வந்து சுபகிரக பார்வை இருக்கணும். லக்னத்திற்கு சுபகிரக 5ஆம் வீட்டு அதிபதியோ அல்லது 9ஆம் வீட்டு அதிபதியோ தொடர்பு பெற்றுக்கணும். அந்த தொடர்பு பெற்று இவர்களுக்கு லக்னாதிபதியும் பலம் பெற்று நான் சொல்லும் இந்த 8ஆம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்திருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கும் சார். லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும், லக்னமும் கெடக்கூடாது. லக்னம் ராகு கேதுக்கள் சங்கமிக்கவே கூடாது. லக்னத்தில் லக்னாதிபதியுடனும் பலம் பெற்று லக்னாதிபதியுடன் ராகு கேதுக்கள் சங்கமித்து இருக்கவே கூடாது சார் ஒரு ஜாதக கட்டத்தில். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்கணும், பிறந்ததிலிருந்தே கடைசி வரைக்கும் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கணும் அப்படின்னாக்கா 1, 5, 9 ஸ்தானங்கள் மகாலட்சுமி ஸ்தானங்கள் அற்புதமாக பலம் பெற்று அமர்ந்திருக்கணும். அல்லது எனக்கு திடீர் யோகம் கிடைக்கணும்னாக்கா இந்து லக்னத்தில் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கக்கூடிய தசாக்காலம் வரணும். அதற்கடுத்து ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு அற்புதமாக அதிக சுபத்துவம் பெற்றிருக்கணும் சார்.
அந்த ராகு உங்கள் ஜாதக கட்டத்தில் அதிகமான சுபத்துவமான கிரகங்கள் பார்வையிடனோ சேர்க்கை பெற்றோ 5 9 என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 5 9 என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானங்கள் அந்த ராகுவுடன் இணைந்து குரு பார்வை பெற்று சுக்கிரனுடன் இணைந்து புதனுடன் இணைந்து இந்த மொத்த சுபத்துவமான ராகுவாக இருந்ததுன்னா யோகங்களை அள்ளி கொடுக்கும் சார். கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும். அதற்கடுத்து 8ஆம் வீட்டதிபதி சுபத்துவமாக அதிக சுபத்துவம் பெற்று உங்களுக்கு தசாக்காலம் வந்தால் திடீர் யோகம், திடீர் லாட்ரி யோகம், திடீர் புதையல் யோகத்தை கொடுக்காம விடா சார். எனவே நேயர்களே, நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரக அமர்வு பெற்று அந்த தசாக்காலம் வந்தால் நீங்களும் நிச்சயம் கோட்டீஸ்வர தரவரிசையில் நிச்சயம் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் உங்களுக்கு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.